ஒரு நான் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு சிகரெட் எடுத்தேன்.
நண்பர்களே வணக்கம்.
சிகரெட் சாப்பிட்டு எங்கே யார் ரைட்டு pad பேரை கொண்டாங்க எழுதுவா அப்படின்னு சொல்லி அப்படியே டக்கு டக்குன்னு எழுதிட்டு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிட்டு டிக்கெட் கொடுத்தாங்க.
Celebrating of K Bhagyaraj program ஓடிட்டுருக்குது. திருவல்லிக்கேணியில் இருக்கிற கலைவாணர் அரங்கத்தில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது.
படிக்க எப்படி இருக்குது அப்படின்னு. சூப்பர். நான் அந்த மாதிரி நான் வந்து ஸ்பாட்டில் வந்து அந்த மாதிரி பண்ண நான் பார்த்ததே கிடையாது.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நேரடியாக பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவரெல்லாம் நான் பார்க்கணுன்னா நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல.
எக்ஸலண்ட். ஸோ இதில் பாக்யராஜ் சார் வந்து நான் வந்து இப்போ தான் பதினாறு ஒரு பற்றி நிறைய சொன்னாங்க, எப்படி வந்துட்டு நான் டைலாக்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க, எப்படி டென்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்குது.
அவ்வளோ டென்ஷனாக இருந்த காரணம் என்னன்னு சொன்னால், அப்போ வந்து ஆர்ஓ ஃபிலிம் எடுக்கிறது. அந்த ஆர்ஓ ஃபிலிம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நண்பர்களே,
அது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறது. பாக்யராஜ் வந்து பாரதிராஜா சார் வந்து அது வந்து எனக்கு ஆர்ட் ஃபிலிம்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. ரொம்ப பட்ஜெட்டில் வந்து எடுத்திருக்காங்க.
அதாவது கே பாக்கியராஜ் ஐம்பது ஆண்டுகள் திரையுலகத்துக்கு வந்து
ஸோ நான் வந்துட்டு அப்போ வந்து அப்போ தான் நான் வந்துட்டு இருக்கேன். மூணு நாலு படம் தான் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே பண்ண வரும்போது இந்த கமல்ஹாசன், ஸ்ரீதேவி அவங்கெல்லாம் ரொம்ப அப்போ இல்லை பெரிய ஸ்டார்ஸு.
அவங்களால பாராட்டு விழா எடுத்திருக்காங்க.
ஸோ முதல்ல அவங்களுக்கெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்த பிறகு வந்து சூரியன் வந்து கீழே அப்படி போயிட்டு இருக்கும்போது எங்கேப்பா ரஜினிகாந்த் எங்கப்பா, கௌதமணி எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நாலஞ்சு பேர் மார்னிங்கே ஏழு மணிக்கே கொண்டு வந்து காலையில் உட்காந்து போய் அங்கே போட்டுருவாங்க. அங்கே போட்டு ஏதோ டிஃபன் வருவார்.